தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் வருடப்பிறப்பு தினத்தன்று வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்கள் பற்றிய தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. பிறக்கப் போகும் குரோதி புத்தாண்டு அன்று மேஷ ராசியில் குரு சூரியன் சேர்க்கை நடைபெற உள்ளது. இதுபோன்ற சேர்க்கை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் அபூர்வமான நிகழ்வு. அதுவும் இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு அன்று வளர்பிறை சஷ்டி மற்றும் திருவோண நட்சத்திரம் ஆகியவை இணைந்து வருவதால் இந்த நாள் மிகவும் விசேஷமான நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்கக்கூடிய முக்கியமான பொருள் கல்லுப்பு. கல்லுப்பு என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அறியாத ஒரு விஷயம், கல்லுப்பு மங்களகரமான பொருட்களில் ஒன்று. மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் பொருளும் கல்லுப்பு. இந்த பொருளை உங்கள் வீட்டில் வாங்கி வைத்தால் மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வீட்டில் செல்வம் குறையாமல் இருக்க நீங்கள் வாங்கி வைக்க வேண்டிய முக்கியமான பொருட்களில் ஒன்று கல்லுப்பு. அதேபோல சூரியனுக்குரிய தானியம் கோதுமை. கோதுமையை நீங்கள் சிறிது வாங்கி வைக்கலாம். அதே போன்று குரு பகவானுக்குரிய தானியமான கொண்டைக்கடலை, இதையும் நீங்கள் வாங்கி வைப்பதால் குரு மற்றும் சூரியனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் உங்களுக்கு நீங்கும். வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு வளர்பிறை சஷ்டி தினத்தில் வருவதால் அன்றைய தினம் முருகனுக்குரிய கிரகமான செவ்வாய்க்கு உரிய தானியமான துவரம் பருப்பையும் நீங்கள் வாங்கி வைக்கலாம். தமிழ் புத்தாண்டு தினத்தன்று நீங்கள் வாங்கி வைக்கக்கூடிய மற்றும் ஒரு பொருள் பால் அல்லது பால் சார்ந்த ஏதாவது ஒரு பொருள். இனிப்பை கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். பால் மிக முக்கியமான மங்கள பொருளாகும். இது வளர்ச்சி மற்றும் செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய பொருளாக கருதப்படுகின்றது. அதனால்தான் நாம் புது வீடு குடி போகும்போது முதலில் பால் காய்ச்சுவது நம்முடைய பாரம்பரிய பழக்க வழக்கமாக இருந்து வருகின்றது. அடுத்து முடிந்தவர்கள் தமிழ் புத்தாண்டு தினத்தில் நவ தானியங்களையும் நீங்கள் வா வாங்கி உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபடுவது கூடுதல் சிறப்பு. இதற்கு அடுத்ததாக நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்கக்கூடிய மற்றும் ஒரு பொருள் பஞ்சாங்கம். உங்களுக்கு பஞ்சாங்கம் படிக்க தெரியவிட்டாலும் சரி, அந்த பங் பஞ்சாங்கத்தை வாங்கி உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் வைப்பது நல்லது. மஞ்சள், குங்குமம், வாசனை மலர்கள் போன்றவற்றையும் இந்த நாளில் வாங்கி பூஜை அறையில் வைப்பது சிறப்பு. தங்கம், வெள்ளி ஆபரணங்களை வாங்குவதாக இருந்தால் சித்திரை முதல் நாளில் வாங்குவது என்பது கூடுதல் சிறப்பு. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.